மகராசி நேர்கிட்ட பேசுறீங்கன்னா வாயில வார்த்தையே வரல அந்த அளவிற்கான காயங்களும் ஆழங்களும் நீங்க வந்து நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் வருது ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு சிக்னல் மாதிரி நான் வந்து நம்ம மேல இறக்கப்பட்டு நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்களா உதவ மாட்டாங்களா இப்படிங்கிற எண்ணத்தோட தான் நம்ம உங்களை யாராவது காயப்படுத்தும் போது சின்னதா புண்ணங்க கொடுத்து அந்த இடத்துல விளங்கிட்டீங்கன்னா

என் நாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போகிறது மகர ராசி கால புருஷ தத்துவத்திற்கு பத்தாம் இடம் தற்போது பாக்கியப்படி மகரத்துக்கு இன்னும் ஏழரசனை முடியல கடந்த ஏழரை வருஷம் மகரத்துக்கு எப்படி இருந்ததுன்ற பற்றி டீட்டெயில்டாக ஒரு யூடியூப் சேனல் விடலை ஒரு பத்திரிகை விடல ஒரு டிவி சேனல் விடலை அலசி பேசி தீத்துட்டாங்க மகர ராசி நேர்கிட்ட பேசுறீங்கன்னா வாயில வார்த்தையே வரல அந்த அளவிற்கான காயங்களும் ஆழங்களும் இருக்கு ஒரு இந்த வீடியோ வந்து அப்படிப்பட்ட மகர ராசி என்பர்களுக்கு ஒரு உந்துகோலாக நீங்கள் வந்து நினைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் வருது ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு சிக்னல் மாதிரி நான் வந்து சில ப்ராக்டிக்கலான விஷயம் ஜோதிடம் கலந்து பேச போறேன் ஜோதிடம் மட்டுமே பேசுனா ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு அது அடிக்கும் இல்ல ஜோதிடம் இல்லாத வெறும் பிராக்டிக்கலா பேசினா அது ஒரு பிலாசபி கிளாஸ் மாதிரி ஆயிரும் ஜோதிடம் அதில் ஒரு ஒரு அது ஒரு சாஸ்திரம் அது ஒரு கலை அது டெக்னிக்கலா சில விஷயங்கள் இருக்கு அது எப்படி யதார்த்த வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு யதார்த்த வாழ்க்கையில அது எப்படி டிரான்ஸ்லேட் பண்றது அதை பத்தி தான் நம்ம பேசுறோம் டிரான்ஸ்லேட் பண்ணால் ஜோதிடமும் சேர்த்துக்கணும் பிராக்டிகலாவும் சேர்ந்தால் ஜோதிட ரீதியாக சொல்லும்போது உங்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பா வரும் சக்சஸ் பண்ண முடியும் அதுக்குதான் மகரம் எனக்கு ரொம்ப பிடித்தமான ராசி பன்னிரண்டு ராசிகளில் மகரம் உடனே பல பேர் என்கிட்ட கேட்டாங்க நீங்க மகர ராசியான கண்டிப்பா இல்லை ஆனா மகரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மகரம் ஆஃப்லேட் ஏடற வருஷத்துல எல்லா தோல்வியும் பார்த்துட்டீங்க எஸ்பெஷலி உறவுகள்ல எப்படி வாழ்க்கையில சில நுணுக்கமான விஷயங்கள் உங்கள் ராசிக்கு ரொம்ப சூட்சமமான ரகசியமான விஷயங்கள் நீங்க என்ன பண்ணணும்னு சொல்ற உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய இருந்து நம்ம தொடங்குவோம் அதுக்கப்புறம் எண்டு போது பாசிட்டிவாக பிடிச்சிக்குவோம் வீக்னஸ்ஸை தொடங்கினோம்னா நீங்க எல்லாத்தையும் வெளிப்படையா எல்லார்கிட்டையும் பேசக்கூடாது அதுதான் மிகப்பெரிய சமாஜம் நீங்க யாராவது உங்கள்கிட்ட நோண்டி சில விஷயங்களை கேட்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா அந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடியது என்ன அப்படின்னா சின்னதாக ஒரு புன்னகையை கொடுத்துட்டு அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவங்கள பயங்கரமாக சிந்திக்க வைக்கணும் இவன் மனசில் என்ன நினைக்கிறான்னு நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கிற வீக்னஸ் என்ன அப்படின்னா நம்ம சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்க விரும்புகிறோம் நம்ம துக்கத்தை நம்ம பகிர்ந்துக்க விரும்புகிறோம் ஏன் துக்கத்தை பகிர்ந்துக்கும் போது நமக்கு இருந்து பாரம் இறங்கினமா இருக்குது நமக்கு யாரோட சப்போர்ட்டாவது கிடைக்காதா இறக்கம் கிடைக்காதா அதான் மெயின் பாயிண்ட் நம்ம மேல் இறக்கப்பட்டு நம்மகிட்ட நல்லா நடந்துக்க மாட்டாங்களா நம்ம மேல் இறக்கப்பட்டு நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்களா உதவ மாட்டாங்களா இப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நம்ம அதை நடந்துக்கிறோம் உலகம் அதை அப்படி பார்க்கல உலகம் எப்படி பார்க்குதுன்னா வைத்தியக்காரன் என்றைக்கே தெரியும் அப்போயே தோற்றுடுவான்னு இப்படி தான் கஷ்டப்படுவான் இவன் கரெக்டு இவன் கஷ்டப்படும் இப்படி தான் மனசில் நினச்சிப்பாங்க வெளியில் பேசும்போது ஐயோ நீ ஒன்றும் கஷ்டப்படாத நான் பார்த்துக்கிறேன் ஒன்று அப்படின்னு பேசுவாங்க இதுதான் உலகம் எதார்த்தத்தில் உலகம் அதனால் நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா இன்னுமே டேஞ்சரஸ் நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம ஜெயித்தா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க அண்ணா தம்பி அக்கா தங்கிட்டலாம் சொல்லலாம் இந்த காலத்தில் மனைவி கணவன்கிட்டேயே சொல்ல முடியல சொன்னால் என்ன ஆகுதுன்னா அதை போட்டியாக எடுத்துக்கிறாங்க கூட பிறந்தவங்களே அதை போட்டியாக எடுத்துக்கிறாங்க என்னுடைய அண்ணா தானே என்னுடைய தம்பி தானே என்னுடைய அக்கா தானே என்னுடைய தங்க தானே அப்படி எடுத்துக்கல இவன் மட்டும் பாருறா ஜெயிக்கலாம் நம்ம மட்டும் கஷ்டப்பட்டு வாழணுமா நீ பெரிய இவனா ஜெயிச்சுட்ட நான் பாரு என்ன பண்ணுறேன்னு இப்படி எடுத்துக்கிறாங்க வெளியில வந்து பிளாஸ்டிக் ஸ்மைல்ஸ் என்று சொல்லக்கூடிய போலி சிரிப்பை வெளிப்படுத்தி விட்டு உள்ளூரை வந்து காயப்படுகிறார்கள் அதனால் சின்னதாக ஒரு புன்னகையை கொடுத்துட்டு அந்த இடத்துல நீங்கள் கன்ஃப்யூஸ் பண்ணி விளக்கணும் உங்களை குறிப்பாக உங்களை இன்சல்ட் பண்ணும் போது நீங்கள் சின்னதாக ஸ்மைல் பண்ணணும் அப்போ தான் அவங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க என்னடா கோவமே பட மாட்டேங்கிறானே இவனை கோவமே வராதா எஸ்பெஷலி மகர ராசிக்கு உங்களை யாராவது காயப்படுத்தும் போது சின்னதாக புன்னகை கொடுத்து அந்த இடத்துல விளக்கிட்டீங்கன்னா அவங்க பயம் வந்துடும் அவங்களுக்கு என்னடா மனசுக்குள்ள நினைக்கிறோம் நம்ம இவ்வளோ ஆக்ரோஷமாக அவனை கடுப்பேற்றுறோம் இன்சல்ட் பண்ணுறோம் காயப்படுத்துகிறோம் அவங்க இன்னும் சிரிக்கிறானே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க இது முதல் பாயிண்ட் இப்ப மகர ராசிக்கு குறிப்பா என்ன அப்படின்னா இந்த உலகம் போட்டிகள் நிறைந்தது இந்த போட்டிகள் நிறைந்த உலகத்துல தான் ஜெயிக்கணும் அந்த போராட்டத்தில் கிருஷ்ணன் மகாபாரத குருஷேத்திர போர்ல என்னென்ன பொலிட்டிக்கல் கேம் பண்ணாரோ அதையெல்லாம் விளையாடித்தான் ஆகணும் நீ ஒத்துக்கிறையோ ஒத்துக்கலையோ இந்த இந்த போர்க்களம் அதை விரும்புகிறது இந்த போர்க்களத்தில் அது அவசியம் வெறும் நான் நல்லவனா இருப்பேன் அப்படின்னு சொன்னா உங்களை ஏறி முதிச்சிட்டு போகிறதுக்கு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க அதனால் நல்லவனாகவும் இருக்கணும் வல்லவனாகவும் இருக்கணும் யாரையும் காயப்படுத்தாமல் யாரையும் குறை கூறாமல் நம்ம புத்திசாலித்தனத்துடன் வாழ்க்கையை நடத்தணும் உங்களை யாராவது தலைக்குறைவாக நினைக்கிறாங்க அவங்களை நீங்கள் வந்து டாமினேட் பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா அவங்க பேசும்போது அவங்க பாருங்க அவங்கள பார்க்காதீங்க கண்டுக்காமல் இருங்க அப்படியே ஏதோ இது மாதிரி அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும் அட்ராக்ஷனும் பயமும் மரியாதையும் வரும் நீங்கள் அவங்கள அப்படியே தெய்வமாக நினச்சி பண்ணீங்கன்னா உங்களோட மரியாதை என்பது போய்டும் இதுதான் முக்கியம் கண் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் மகர ராசிக்கு ஏடரசனி முடிஞ்சு நல்ல காலம் பறக்க போகுது இருந்தாலும் இப்போவும் வாக்குவாதத்திற்கோ வேறுமனே உங்களை வம்பு கிழக்குறாங்க யாராவது அப்படின்னா உடனே அந்த ஆர்கியூமெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணி வாயில் எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு விலகி போயிருங்க உங்களுக்கு மார்ச் ஆறு வரைக்கும் ஏடரசனி இருக்குது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு நம்ம எல்லோருமே இயல்பில் நம்மக்கிட்ட யாராவது சத்தமாக பேசினா நம்ம என்ன செய்வோம் தெரியுமா அதை விட சத்தமாக பேசதான் முயற்சி பண்ணுவோம் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீ சத்தமாக பேசுறியா பார்த்தா அதை விட சத்தமாக பேசினா நான் பேசுறது என்னன்னு நீ கேட்ப எதிராளி கேட்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உண்மையிலேயே மனோ தத்துவ நிபுணங்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா யாராவது உங்கள்கிட்ட சத்தமாக பேசுனாங்கன்னா அவங்கள்கிட்டையே நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல்டாக சைலண்டா பேசுறீங்கன்னா நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு பயங்கரமாக கேட்பாங்க சத்தமாக பேசுனா நீங்கள் பேசுறதே கேட்க மாட்டாங்கண்ணா இதுதான் மனோ தத்துவ முறையில் பல ரிசர்ச்சர்ஸ் வெளியிட்ட தகவல் மகரத்துக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் உங்களை வேணுமட்டே மட்டும் வம்புக்கு எடுக்கக்கூடியவர்கள் அதை மனைவி கணவன உட்பட சொல்கிறேன் நீங்கள் அவங்க சத்தம் போடுறாங்கன்னா கம்னு சைலண்ட்டாக பேசுங்க நீங்கள் பாருங்கள் அதனால் வர மாற்றங்களை மிகப்பெரிய அளவிலான பாசிட்டிவ் மாற்றங்கள் வரும் இன்னொன்று உங்களை பத்தி இல்லாததும் போல்லாததும் பல பேர் குறை கூறுறாங்க இல்லையா மகரத்துக்கு இந்த ஏழரை சங்கிலையும் அதை பார்த்துருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அந் அடுத்த அஞ்சு மாசம் நாலு மாசத்துக்கும் இது இருக்கும் அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா அதை அப்படியே விட்டுருங்க ஏதாவது அவங்க பிளாபர் பண்ணட்டும் உண்மை என்பது யாராலும் அடைத்து வைக்க முடியாது அது வெளியே வந்தே தீரும் ஆனால் நீங்க வந்து அதை பலச நினைச்சு அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே நம்மள அதை இவ்வளோ பார்த்துட்டாங்களே நம்ம கூட தங்கணும்னு நினைக்கிறவங்க தங்குவாங்க நம்ம கூட தங்க வேணாம்னு நினைக்கிறவங்க தங்கத்தில் அபிஷேகம் பண்ணாலும் போயிடுவாங்க அவங்கள நம்ம மதிப்போம் நம்மளை யார் மதிக்கலையோ அவங்களை எதுவும் சொல்ல வேண்டாம் ஃபாலோ மார்ச் ஆறாம் தேதி சனிப்பயிற்சி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வாக்கிய பஞ்சாங்க படி போறார் சனி பகவான் அதுவரை இந்த மூன்றாம் மாதங்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதங்கள் அதே மாதிரி உங்களை கிண்டல் கேலிப்படுத்துறாங்க மகர ராசினியர்களே இன்னும் பல பிரச்சனைகள்ல வெளியே வந்திருக்கீங்க உங்களை யார் யார் கிண்டல் கேள்விப்படுத்தினாங்களோ நீங்க ஒரு பார்வை பார்த்துட்டு விட்டுருங்க ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அவங்கள நீங்களே கிண்டல் பண்ண மாதிரி ஆயிடும் பேசாத மொழி சைலன்ஸ் இந்த மௌனத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மொழி இருக்கு இல்லையா மௌன மொழி அதுக்கு இருக்கக்கூடிய வலிமை எந்த பாஷையில் இருக்கக்கூடிய எந்த மொழியில் இருக்கக்கூடிய எந்த வார்த்தைக்கும் இல்லை இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான சூட்சம்கள் இதெல்லாம் இந்த கடினமான காலகட்டத்தை தாண்டி வந்திருக்கீங்க பிராக்டிக்கலா ஜோதிட ரீதியாக கனெக்ட் ஆகக்கூடிய சில விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம் இனிமேல் எதிர்காலத்துல அடுத்த மூன்று மாதங்கள் மிக முக்கியமான மாதங்கள் உங்கள் வாழ்க்கை உங்க வாழ்க்கையில நீங்க எந்த திசையை நோக்கி பயணப்பட போறீங்க ரைட்டா லெப்டா அதை டிசிஷன் எடுக்க வேண்டிய நேரம் இந்த நேரம் நீங்க தான் பொறுமையோட நிதானமா இதுவரைக்கும் எத்தனையோ அவமானங்களை சந்திச்சிருக்கலாம் ஏழரை வருஷம் படாத கஷ்டங்களை படுத்திருக்கலாம் ஆனால் இந்த நொடி இந்த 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 இடம் பாயிண்ட் தான் உங்கள் வாழ்க்கையை நல்ல திசையில் கொண்டு உண்டான ஆரம்ப புள்ளி தான் இந்த புள்ளி இதனால நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படாம தைரியமா கடவுள் அப்படிங்கிறவன் இருக்க அவர் நம்மளை காப்பாற்றுவார் கடவுள் தான் நமக்கு துணை ஐம்பது சொந்தக்காரங்க இருக்கிறவங்களுக்கு ஐம்பது சொந்தக்காரங்க துணை யாருமே இல்லாத அனாதைக்கு கடவுளே துணை அப்படிங்கிற மாதிரி எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஆண்டவனுடைய துணை இல்லாமல் எதுவும் நடக்காது ஆக மகரம் வெற்றி பெறுவதற்கான நேரம் வெற்றி நிச்சயம் இது வேத சத்தியம் மகரம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் மறுபடி வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்